கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று எல்லோருமே சொல்வார்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சிலர் சொல்வார்கள், தெரிந்தவர்கள் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு இந்த வாழும் காலமே பத்தாது. 100 வருடமாக இருந்தாலும் அல்லது 150 வருடமாக இருந்தாலும் பத்தாது. ஒரு நூலகத்திற்கு சென்றால் அங்கே ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கும். பல நூலகங்கள் ஒவ்வொரு கல்லூரியிலுமே வைத்துள்ளார்கள், பல்கலைக்கழகத்திலும் வைத்துள்ளார்கள். அதை எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தெரிந்து கொள்ளலாம், அதில் எந்த தவறுமே இல்லை. ஆனால் அது கைமண் அளவாகத்தான் இருக்கும். கடல் மணலிலே கடற்கரைக்கு சென்று அந்த மணலிலே எத்தனை மணல் இருக்கிறது ஒன்று ஒன்றாக எண்ணுவது போன்றது. தெரிந்து கொள்ள வேண்டும், அது அவசியம். எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் அதை பயன்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் நான் இன்று கூட சைவ சித்தாந்தம் படித்தேன். அதை பற்றி கூட ஒரு காணொளி பதிவிட்டுள்ளேன். தினமும் ஏதாவது ஒன்று நான் தெரிந்தவற்றை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக நான் அதை பதிவிட்டு வருகிறேன். அந்த வகையில்தான் மீண்டும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எது வாழ்க்கைக்கு தேவையோ அதை கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது முக்கியமான மூன்று விஷயங்கள். ஒன்று, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இதுதான் ஒரு மனிதனை தேவையாக உண்டாக்குகிறது. தேவை இது மூன்றும் தான் தேவை. இதற்கான வழிகளை நாம் தெரிந்து கொண்டால் போதும். இதுதான் என்னுடைய கருத்து.